இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சிறுதானிய ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சிறுதானியம் கம்பு. கம்பில் அதிக அளவு புரோட்டீன், அயன், அதுக்கப்புறம் வந்து ஃபைபர், இது எல்லாமே நிறைய இருக்குது. இதில் முக்கியமாக கால்சியமும் இருக்குது. கம்பில் லோ ஃபேட் தான் நம்மளுக்கு இருக்குது. அதனால வந்து நம்மளுக்கு தேவையான சத்துக்களும் உடல் எடையை குறைக்கிறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் டயபெட்டிஸ், ஹை பிபி இவங்க எல்லாமே இந்த கம்பை சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா மோஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே நல்லது. டெய்லி வந்து ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம கம்பை எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம கம்பு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கம்பு தோசைக்காக நான் ஒரு கப் கம்பை வந்து பத்து மணி நேரம் போல் ஊற வச்சுருக்கேன். இந்த ஊறினதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முளைக்கட்டியும் இருக்குது. எந்த ஒரு சிறுதானியமாக இருந்தாலுமே நம்ம வந்து கொஞ்சம் முளைக்கட்டி சாப்பிடும்போது இன்னும் நல்லா உங்களுக்கு சத்து கிடைக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த அளவுக்கு முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்கேன். மட்டை ரைஸ் வந்து ஒரு கப் அளவு எடுத்து அதை நான் வந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சேன். நம்ம ஈக்குவலாக போடும்பொழுது தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். அதனால் நான் வந்து கொஞ்சம் ஈக்குவலாக இந்த ரைஸை போட்டிருக்கேன். நம்ம எப்பவும் போல் சாதாரணமாக இட்லி புழுங்கல் அரிசி ரேஷனில் வாங்குறது கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து மட்டை ரைஸ் இருந்ததுனால அதை சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து ஒரு கால் கப் போல் உளுந்து சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்து இதை ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம மாவாக அரைச்சிக்கலாம். இப்போ மாவை நம்ம அரைச்சாச்சு. இதை நல்லா கலந்துடலாம். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துருங்க. இதை ஒரு அஞ்சுலேருந்து ஏழு மணி நேரம் வரைக்கும் இதை வந்து புளிக்க வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் புளிக்க வச்சுருந்தேன். நீங்கள் ஏழு மணி நேரம் புளிக்க வைக்கும் பொழுது இது நல்லா கிறிஸ்பியாக வரும். தோசை தவாவை சூடு பண்ணியாச்சு. இப்போ நம்ம கம்பு தோசை ஊற்றிடலாம். பாருங்கள், நல்லாவே மெலிசாக வந்து மாவு வருது. நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுருந்தீங்கன்னா, புளிக்க வச்சிங்கன்னா இன்னும் நல்லா கிறிஸ்பியாகவே வரும். தோசை ஊற்றியாச்சு. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை தடவி விட்டுருங்க. இப்போ ஒரு பக்கம் நல்லா செவந்துடுச்சு. நம்ம திருப்பி விட்டுடலாம். திருப்பி விட்டு ஒரு நிமிஷத்தில் நம்ம தோசையை எடுத்துடலாம். இப்போ நம்மளுடைய சுவையான கம்பு தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் தோசையாக ஊற்றிக்கலாம். நீங்களும் இந்த சுவையான கம்பு தோசையை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபீஸ் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்குது. இதுக்காக நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம், இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நான் இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.